சென்னை டி நகரில் முப்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட ஆகாய நடைபாதையில் ஏறி இறங்குவதற்கான நகரும் மின் தூக்கி செயல்படாமல் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த அதிமுக ஆட்சியில் சென்னை டி நகரில் முப்பது கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையத்திலிருந்து மாம்பலம் ரயில் நிலையம் வரை ஆகாய நடைபாதை என்ற திட்டம் தொடங்கப்பட்டது. சுமார் இரண்டாயிரம் அடி நீளத்திற்கு பதிமூன்று அடி அகலத்திற்கு இந்தியாவின் மிக நீளமான ஆகாய நடைபாதையாக இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது உரிய பராமரிப்பு இல்லாததால் நகரும் மின்தூக்கி வசதி செயல்படவில்லை. இதனால் மாம்பலம் ரயில் நிலையம் ரங்கநாதன் சாலையிலிருந்து டி நகர் பேருந்து நிலையத்திற்கு செல்ல விரும்பும் பயணிகள் படிகளில் ஏறி சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் ஒரே ஒரு மின்தூக்கி மட்டுமே செயல்படுவதால் கூட்ட நெரிசல் அதிகரித்து காணப்படுகிறது. ஆகையால் உரிய நடவடிக்கை எடுத்து நகரும் மின்தூக்கியை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதில் தான் நாங்கள் வரோம்.
ஆமாம், அது வரோம்.
இன்னும் நிறைய டைம் வந்து எக்ஸ்கலேட்டர் ஒர்க் ஆகிறதில்ல, என்ன அதை மெயின்டெனன்ஸும் இல்லை. ஸோ நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது சின்ன சின்ன பசங்க வந்துட்டு எக்ஸலேட்டர் ஓடி இருந்தால் கூட ஆஃப் பண்ணிவிட்டு இறங்கி போயிடுறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் தான் நிறைய வாட்டி நடக்குது. ஸோ இதை பார்த்து நீங்கள் சரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
என்ன கோரிக்கை வைங்க? செக்யூரிட்டி போடணுன்றீங்களா? என்ன பண்ண?
செக்யூரிட்டி போடணும், இந்த ஆளை போட்டு மெயின்டைன் பண்ணணும்.
ஓகே.
அப்போ தான் இது வந்து கரெக்டாக இருக்கும்.
சென்னை அண்ணா சாலை உத்தமர் காந்தி சாலை சந்திப்பில் மழை நீருடன் கலந்த கழிவு நீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன் பெய்த கனமழையால் சுமார் நூறு மீட்டர் தூரத்திற்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. மேலும் பிரதான சாலையில் தேங்கியுள்ள கழிவு நீரை அகற்றாமல் விடியா அரசின் மாநகராட்சி அலட்சியமாக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
மழை விட்டுட்டு இவ்வளோ நாளாയിട്ട് தண்ணி இங்கேயும் போகல. இங்கேருந்து சைக்கிளை ஓட்டி வரும்போது எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே தண்ணி இருக்குது, இந்த மாதிரி தெரியாத அவஸ்தையில் இருக்குது. அது ഒന്ന് ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.